இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு பாருங்கள். ஏதோ தெரிஞ்சுக்கிட்டுறவங்க இந்த இது வந்து என்னன்னு தெரியும். ஆனால் நானே இப்போ தாங்க பார்க்குறேன். இதை வந்து ரோஜா செடி வச்சுருந்தவர் தான் இதை கொண் இதை வாங்கிக்கிங்கன்னு கொடுத்தாரு. இப்போ யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. இதில் டீ கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சோப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சென்ட்டாக பயன்படுத்தி பண்ணுவாங்க. ஆமாங்க, இதுதான் அவங்க வந்து லெமன் கிராஸ், எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க இது. ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. அப்படியே கசக்கி முகந்து பார்த்தோம்னா அந்த எலுமிச்சை வாசனையும் ஒரு ஒரு மாதிரி வாசனையும் சேர்ந்து ரொம்ப அருமையான வாசனையாக இருக்கும். இது ஒரு செடி தான் வச்சுருந்தார். லெமன் கிராஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சென்ட்டு கூட நான் சோப்புக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த பிளான்ட் பார்த்ததில்ல. அவர் ஒன்றே ஒன்று வச்சுருந்து டக்குன்னு எடுத்து கொடுத்தாரு, வாங்கிட்டேன். இந்த செடி விலை வந்து நூற்றம்பது ரூபாங்க. இதை இதை பதியம் போட்டாச்சு. இந்த இதில் வந்து இதில் எல்லாம் நான் பறிச்சுட்டு போயிட்டேன். முன்னாடி ஒரு நாள் டீப்போ அந்த கொதிக்க விட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே கொதிக்க விட்டு நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா தான் இரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த வயிற்று பிரட்டல் ஒரு மாதிரி தலை சுற்றுறவங்க அதுங்கெல்லாம் இதை சாப்பிடலாம். பிபி உள்ளவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இது எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுருங்க. வாங்க, இதை போட்டு எப்படி டீ தயாரிக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வச்சு இந்த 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 மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி இதில் வச்சுடுங்க, அவ்வளோதான். இதை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சூடாகட்டுங்க தண்ணி. தண்ணி சூடானோடனே நம்ம வந்து இதை இந்த இந்த பில்லை பறித்து போட்டுற வேண்டியதான். பறிச்சுட்டு வந்தாச்சு, கிள்ளி போடணும். இந்த கத்திரிக்கோலாலேயும் நறுக்கிக்கலாம். எதுக்கு அதை கத்திரிக்கோல் வைக்க போகிறோம், நம்மளாவே கிள்ளி கிள்ளிப்பிடலாம். கிள்ள முடியுறதா கிள்ளிங்க, இல்லைன்னா கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடு வரட்டுங்க. இப்போ பயங்கர வாசனை சூடாயிட்டுங்க. இந்த ப இந்த புல்லை அப்படி கிள்ளி கிள்ளி போட்டுற வேண்டியதாங்க. ஐயோ, கிள்ள கஷ்டமாக இருந்தால் கத்திரிக்கோலாலே நறுக்கிக்கலாம். அப்படி இதை வந்து சொல்லுவாங்க, கிள்ளி முகர்ந்து பார்த்தாலே பயங்கர வாசனையாக இருக்கும்னு. இப்போ அப்படி தான் கிள்ளும் போதே பயங்கரமாக வாசனை அடிக்குது. இதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள வந்து மருள், மறிக்கொழுந்து, இருவாச்சி இந்த மலர்களையெல்லாம் நம்ம வைக்கலாங்க. ரொம்ப நன்மை பயக்கும். அதோடையும் பூக்கும்போது நல்ல வாசனைகளை கொடுக்கும். இந்த இந்த லெமன் கிராஸ் இருந்ததுன்னா கொசு அதிகம் வராது. அதுக்கு ஒரு மூலிகையே இருக்குது பேய் விரட்டின்னு. ஆனால் இதுக்கும் இந்த மாதிரி மணக்கிற மூலிகைகளுக்கெல்லாம் வராதுங்க. அதே மாதிரி பாரிஜாதம் அந்த மாதிரி மலர்கள்லாம் வைக்கும்போது மனசுக்கும் ரொம்ப நன்மை பயக்குங்க. அதே மாதிரி மலர் மருத்துவம்னு இருக்குது பாருங்கள். மலர் மருத்துவம்னு இப்போ சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் உண்மைதாங்க. ஏன்னா மனசு தானே எல்லாத்துக்குமே காரணம். அதை வென்றுட்டோம்னா மற்ற எல்லாத்தையுமே நம்ம நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாங்க. பாருங்கள், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிறத பாருங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு பார்த்தீங்களா? அந்த பில்லோ அந்த லெமன் கிராஸோட இது வந்து அதில் இறங்கிடுச்சுங்க. இது ரொம்ப சிறப்பான ஒரு இது. அதாவது சளியை கண்ட்ரோல் படுத்தும். முதல்ல பிபிக்கு உள்ளது. அப்புறம் வந்து இந்த முடக்குவாதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஆரிய ஃபேக்டரின்னு சொல்லிட்டு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அது இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டுட்டு வரலாங்க. ஆனால் இது கிடைக்கிறது அரிது. நீங்கள் வந்து அந்த நர்சரி கார்டனில் சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணி தருவாங்க அதெல்லாம். இது எனக்கு ரொம்ப கிடைச்சிது. இல்லை யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, இல்லை கிடைக்குதா உங்களுக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் நர்சரி கார்டனில் தான் வச்சுருப்பாங்க. அப்படி அங்கே இல்லைன்னா நம்ம ஆர்டர் பண்ணி தர சொன்னோம். இதுக்கு ஒன்றுமே வேணாங்க. வேறு நம்ம வந்து கஷாயம் போட்டால் மிளகு ஜீரகம் சேர்ப்போம், அதெல்லாம் தேவையில்லை. சர்க்கரையும் தேவையில்லை. சும்மா அப்படியே அந்த லெமன் ஜூஸ் மாதிரியே தான் இருக்கும். நான் அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ரெண்டு இலை மட்டும் போட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி போட்டு சாப்பிடுங்க. நான் இதை சூடோடு வந்து கிளாஸில் இந்த சில்வர் பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அப்புறமா கிளாஸில் ஊற்றி காமிக்கிறேங்க. நல்லா குறைஞ்சி வந்துட்டுங்க. அது கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. அந்த நான் ஊற்றின தண்ணியிலே பாதி அளவாக வந்துடுச்சுங்க. இந்த பார்த்திங்களா இவ்வளோ வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு சில்வர் பாத்திரத்தில் எடுத்துட்டு, ஏன்னா நேரடியாக கிளாஸில் இருக்க முடியாது, தெரிச்சு போயிடும். அதே மாதிரி தான் சூடான எண்ணெய்களையும் மறந்துட்டு கிளாஸில் ஊற்றிடாதீங்க. பாட்டிலில் ஊற்றுறேன்னு சொல்லிட்டு ஊற்றிட்டிங்கன்னா படக்குன்னு தெரித்து கீழெல்லாம் காலெல்லாம் கோத்தி போயிடும். அந்த புல் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, அதெல்லாம் வந்துச்சு இதில். இது நல்லா ஆறிடுச்சுங்கப்பா.
பாருங்கள், இதுதான் லெமன் கிராஸ் டீ. ஆ இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் லெமன் கிராஸ் டீ. இது சாப்பிட்டா கொஞ்சம் மயக்கமாக உள்ளவங்க, இப்போல்லாம் கூட இனிமேல் வெயில் காலம் பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்குமே கொஞ்சம் கிடினஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாம் இதை எடுத்துக்கலாங்க. அப்புறம் சர்க்கரை நோயாளிங்க, பிபி பேஷண்ட்டு எல்லாருமே இதை சாப்பிடலாம். ரொம்ப அற்புதமான ஜூஸ் இது. இதில் எதுவும் கலக்க வேண்டியதில்லை. வேணும்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா கொஞ்சம் லெமன் விட்டுக்கலாங்க. குடிக்க முடியாதவங்க சர்க்கரை போட்டுக்க வேண்டியது தான். Thank you.